மக்களே, இதை கேட்டே ஆகணும், கேட்டே ஆகணும், கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்வைத்த கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெப்ரி அண்ட் சத்யா இவங்க ரெண்டு பேரையும் கண்டிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் வந்து எவிக்டாகி வெளியே போகும்போது இவங்க ரெண்டு பேரும் ஜாக்லின் எவிக்டாகி வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கல, சாச்சனா நடிக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க, இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி வந்து சிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆள் வந்து கஷ்டப்பட்டு உடஞ்சி, அதுவும் குறிப்பாக ஒன்று தம்பி மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எவிக்டாகி வெளியே போகும்போது நீ கண்ணீர் விடலாம் கூட வந்து பரவாயில்ல, என்னதான் வந்து அவங்க வந்து நடிச்சிருந்தாலும் நீ அழுதது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம கூட ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ரொம்ப மோசமாக பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து இவங்க கேட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எப்படியாவது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க, ரெண்டு நிமிஷம் ஒதுக்குங்க, இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருந்துடக்கூடாது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க, அவங்க ரெண்டு பேரையும் கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மைல்டாக கண்டிச்சார். ஆனால் அது கண்டிப்பாக தரமான செருப்படி தான் அவங்களுக்கு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் உள்ளர வராங்க, வேறு லெவலில் ஏவி போடுறாங்க. வரும்போதே பயங்கரமாக அதிரும், அரங்கம் அதிர வந்து கைத்தட்டல்கள்லாம் வேறு வருது. ஸோ அப்படிலாம் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, உள்ளே இருக்கக்கூடிய காம்படிட்டருக்கும் சரி வெளியே இருக்கக்கூடிய காம்படிட்டருக்கும் சரி என்னுடைய நன்றிகள் அப்படின்னு வந்து சொல்லும்போது அங்கேயே ஒரு செருப்படி வந்து விழுது. அதுக்கப்புறம் இடையில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷா குப்தா எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த சேஃப் கேம் சேஃப் கேம்னு சொல்கிறீங்கல்ல சார், அப்படின்னா என்ன சார், நீங்கள் என்னவா பார்க்குறீங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, தர்ஷா நீங்கள் தாமா சேஃப் கேம் வந்து விளையாடுனீங்க அப்படின்னு வந்து பட்டுன்னு போட்டு உடைக்கிறாப்புல. ஏன் சார் அப்படின்னு கேட்ட உடனே, உள்ள ஒரு மாதிரி இருந்தீங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி வந்து பேசுனீங்களே எவிக்டாக வெளியே வரும்போது, ஸோ இதுதான் ரியல் தர்ஷா, ஸோ அது இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் பிளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு இடத்துல வந்து கான்சியஸ்னஸ் வந்து இருக்கும். புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளை மீறி நம்மளை வந்து வெளிப்படுத்திடுவோமோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கும். சில நேரங்கள் வந்து இதெல்லாம் தப்பாக போயிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி உள்ள டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் வந்து இருந்தாங்கல்ல, ஸோ அவங்களுக்குள்ளார வந்து இந்த மாற்றங்கள்லாம் உங்களால் பார்க்க முடியுது. ஏன்னா டே ஒன்லேருந்து நீங்கள் உள்ளார இருந்தீங்க, உங்களுடைய மாற்றங்கள்லாம் பார்க்க முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார், வேறு லெவலில் மாறி இருக்காங்க சார், அது எங்களாலே பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி தர்ஷா சொல்கிறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் சேஃப் கேம் இல்லாமல் இருக்கிறது ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாற்றம் வந்து வரணும், புரியுதுங்களா? ஆனால் இந்த ஜெப்ரி சத்யா மாதிரி எல்லாராலையும் இருந்துட முடியாதுல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அது வேறு லெவல். ஏன்னா உள்ளே போகும்போதே அந்த குரங்கு மாதிரி தான் உள்ளர போச்சுங்க, வானரங்க மாதிரி. அதுக்கப்புறம் வெளியே வரும்போதும் அதை விட மோசமாக வந்துட்டு திரும்பி உள்ளார போகும்போது அதை விட மோசமாக வந்து போனாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து போகும்போது ரொம்ப சிரித்து சிரித்து சிரித்து, அதாவது ஜாக்லினுக்காக அவங்க சிரிக்கலை, அது இன்னும் நல்லா நான் கிளியராக வந்து சொல்லிடுறேன். பட் அந்த நேரத்தில் சிரித்தது ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ அவர் வந்து சொல்ல வந்தது என்னென்னா, எல்லாரும் மாறிட்டாங்க, அந்த ஜெப்ரியும் சத்யாவும் மட்டும் மாறல அப்படின்னு வந்து சொன்னார். அது ச தரமான செருப்படி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மாதிரி சிரித்தாங்க. பட் இருந்தாலும் அது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவமானம் தான். ஸோ கைஸ், இது நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக இதை வந்து கண்டிப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதே மாதிரி கண்டித்து விட்டாப்புல. ஏன்னா கொஞ்சம் நாசுக்காக வந்து சொல்லிட்டாப்புல, பட்டுன்னு மூஞ்சி முன்னாடியே வந்து சொல்லியிருந்திருக்கணும், நீங்கள் இன்னும் மாறவே இல்லையடா, இப்படியே இருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி வந்து பட்டுன்னு மூஞ்சி முன்னாடி சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். இன்னும் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அதிகமாக இருந்திருக்கும். பட் எனியோ ஃபைனல் ஸ்டேஜில் இதை பற்றி பேசுகிறதே பெரிய விஷயம், பேசிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.